இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் செட்டிநாடு ஸ்பெஷல் inippu paniyaram. நல்லா மெத்து மெத்துன்னு இந்த மாதிரி எப்படி மாவு அரைச்சி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது மேலே அந்த ஓரம் விளிம்பு பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம மாவு அரைக்கணுங்க. அதுக்கு சாமான்கள் என்னென்ன ஊற வச்சுருக்கேங்கிறத பார்க்கலாம். முதல்ல அரிசியை வந்து தனியாக ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம 2 அரிசி பயன்படுத்தணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, அடுத்து வந்து இட்லி அரிசி, ரெண்டும் கலந்து எடுத்துக்கணும். அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற மெஷரிங் கப்போ இல்லை டம்ளரில் கூட நீங்கள் அளந்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் அதுலேயே அளந்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். தலை தட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தலை தட்டி மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாவு பச்சரிசி எடுத்துக்கலாம், இல்லை சாப்பாட்டு பச்சரிசி கூட எடுத்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் இருக்கீங்க பச்சரிசி கிடைக்கலன்னா சோனா மசூரி அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டும் கலந்து செய்கிறப்ப தான் நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம் கட்டாயம் சேர்க்கணும். வெந்தயத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் எடுத்து இதுவுமே ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்குறாங்க. இது ரெண்டும் 5 மணி நேரம் ஊறணும். அடுத்து வந்து உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பை பொறுத்த வரைக்கும் உருட்டு உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதாவது எடுத்த கப்லேயே 1 கப்பு தலை தட்டி எடுத்துக்கோங்க. பட் உளுத்தம்பருப்பை பொறுத்த வரைக்கும் 5 மணி நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஆட்டிக்கலாங்க. நீங்கள் மிக்சியில் வச்சுருந்தாலும் மிக்சியில் ஆட்டிக்கலாம், இல்லை கிரைண்டர்லேயும் ஆட்டிக்கலாம். நான் கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். இப்போ கிரைண்டரில் ஆட்ட போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணியோடு போட்டு நல்லா மெத்து மெத்துன்னு அரைச்சதுக்கப்புறமா நம்ம உளுந்துலேருந்து தண்ணியை கழுவி ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி வழித்து வச்சுருங்க. இது ரெண்டும் வழிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரிசியை போட்டு ஆட்டிக்கலாம். அரிசி நம்ம இட்லிக்கெலாம் அரைப்போம் பார்த்தீங்களா, லைட்டாக குறை குறைப்பாக இருக்கணும். ரொம்ப குருணை குருணையாக இருக்கக்கூடாது, ரொம்ப வழுவழுன்னு அரைக்கக்கூடாது. அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டுங்க, ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றி ஆட்டக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கிரைண்டரில் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிரைண்டர்லேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு பொங்கி வரும் மாவு. இப்போ இதுக்கு உப்புன்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னா இனிப்பு பணியாரத்துக்கு டேஸ்ட்டு சரியாக வராது. இப்போ கையாலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு பதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது நான் வந்து கொஞ்சம் குருணை குருணையாகவும் அரைச்சிருக்கிறேன், மேலும் வந்து தண்ணி ஜாஸ்தியாகவும் ஊற்றலை. இப்போ இந்த மாதிரி கலந்த மாவை குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுருங்க. புளிச்சதுக்கு அப்புறம் செஞ்சால் தான் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு பணியாரம் கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நேற்று நைட்டு ஆட்டி வச்சுருந்தேன் காலையில் பணியாரம் பண்ணுறதுக்காக. மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு மேலே வந்திருக்குது, பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புளிச்சு வரணுங்க. இந்த மாதிரி நுரக்கட்டி மாலை பொங்கி வரலை அப்படின்னா உங்களோட பணியாரம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த கலந்த மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் கார பணியாரம் செய்யலாம், அதே மாதிரி இனிப்பு பணியாரமும் செய்யலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாவுலேருந்து எல்லாத்தையுமே நான் வந்து இனிப்பு பணியாரம் செய்ய போகிறது கிடையாதுங்க. பாதி கார பணியாரமும் பாதி இனிப்பு பணியாரமும் செய்ய போகிறேன். அதனால் இதுலேருந்து அந்த பாதி மாவை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டின மாவுலேருந்து பாதி மாவு எடுத்து எவ்வளோ இனிப்பு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். மாவு பார்த்திங்களா எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பார்த்தீங்கன்னா, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ நம்ம வந்து வெல்லம் போட்டு தான் இந்த பணியாரம் செய்ய போகிறோம். வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி போட்டும் செய்யலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாதி மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பு எதில் அளந்தமோ, டம்ளரோ இல்லை மெஷரிங் கப்போ, அதில் நல்லா வந்து டைட்டாக பேக் பண்ண மாதிரி ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ தீயை கொஞ்சம் மிதமாக வச்சு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பாகு காய்ச்ச போகிறது கிடையாது. இதில் இருக்க அந்த தூசு மண்ணை வடிகட்டுறதுக்காக தான் இதை கரைச்சிட்ருக்குறோம். அதனால் தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இது கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறமா வடிகட்டியில் வடிச்சுக்கோங்க. ரொம்ப ஆற விட்டிங்கன்னா நான் இப்போ தண்ணி கம்மியாக ஊற்றுனதுக்கும் கெட்டியாக போயிடும், நம்மளால் வடிகட்ட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா வடிகட்டிட்டேன். இந்த கரைச்ச தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எந்த அளவுக்கு பற்றி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா மாவு நீத்து போன மாதிரி ஆகிடும். இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ மாவில் ஊற்றணும், சூடோடு ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம கரைச்ச வெல்லத்தோட தண்ணின்னு பார்த்திங்கன்னா இந்த பாதி மாவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இனிப்பு ரொம்ப தித்திப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஜாஸ்தியாக வெல்லம் போட்டாலும் பணியாரத்துக்கு கருகின மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நம்ம கரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும். அதனால் கன்சிஸ்டன்சியை சரி பண்ணுறதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் ரவை சேர்த்துருக்கிறேன். ரவை ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க. ரவை போட்டதுக்கப்புறமும் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது ஊறினதுக்கப்புறம் மாவு உங்களுக்கு கெட்டிப்பட்டுரும். ரொம்ப அதிகமாக ரவை சேர்த்தாலுமே பணியாரத்தோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அந்த ரவை போட்டதுக்கப்புறமா ஊறணும். இப்போ இதை ஊற வச்சுக்கிட்டு இருக்கப்ப நான் இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல்லு பல்லாக கீறிட்டு நெய்யில் வறுத்தும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா டேரெக்டாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து துருவி சேர்த்துருக்குறேன் பசங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுனால. ஏலக்காய் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம். எங்கள் பசங்களுக்கு பிடிக்கலங்கிறதுனால நான் ஏலக்காய் பொடி சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறி இருக்கும். இந்த ரவை ஊறினதுக்கப்புறம் மாவு பார்த்தீங்களா திக்காயிடுச்சு. அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் தான் பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா அதாவது பணியாரம் உள்ள கல் மாதிரி இருக்கும். தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆயிடும். அதனால் கன்சிஸ்டன்சி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். இப்போ பணியாரம் செய்கிறதுக்கு பணியார சட்டி நீங்கள் நான்ஸ்டிக் வச்சுருக்கீங்களோ, இரும்பு வச்சுருக்கீங்களோ, இண்டாலியம் வச்சுருக்கீங்களோ எடுத்துக்கலாங்க. இதை நம்ம செய்கிறதுக்காக முழுக்க முழுக்க நெய்யில் செய்யலாம். நெய் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து எண்ணெயில் செய்யலாம். நான் எண்ணெயும் நெய்யும் கலந்து நான் எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு குழியிலையும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சட்டியும் காயணும், அந்த ஊற்றி இருக்கிற நெய்யும் காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சட்டியில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிறக்க நிறக்க ஊற்றக்கூடாது. அந்த ஒரு ஒரு குழியிலையும் 3/4 குழி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். இந்த பணியாரம் ஊற்றுறப்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பணியாரம் முழுக்க முழுக்க மீடியம் ஃப்ளேமில் தான் வேகணும். அதிக தீயில வெந்துச்சுன்னா வெளியில் வந்து கருகி போயிடும், உள்ள மாவாகவே இருக்கும். இப்போ மேலே குழியில் பார்த்தீங்கன்னா மாவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம திருப்பி விட்டுறணும். நீங்கள் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் திருப்பினீங்கன்னா கீழே வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதை சப்பையாக இருக்கும், பந்து பந்தாக இருக்காது. இந்த மாதிரி மாவாக இருக்கப்பே திருப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா உருண்டையாக பந்து பந்துன்னு நம்மளோட பணியாரம் இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா பணியாரம் பாருங்கள் நல்லா சாஃப்டாக பந்து மாதிரி செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தா போதும், ரொம்பவும் செவக்க வேண்டாம். அந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா விளிம்பு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே மெத்து மெத்துன்னு இருக்கும், உள்ளே பஞ்சு மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நம்மளோட செட்டிநாடு பணியாரத்தோட ஹைலைட்டு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. அந்த வெந்தய வாசத்தோட நெய், அதே மாதிரி வெள்ளத்தோ பாகோட டேஸ்ட் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆறி போனதுக்கப்புறமா டிஃபனுக்கு நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்கு பசங்களுக்கும் கொடுத்து விடலாம். நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த இனிப்பு பணியாரத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.